அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூன் 29ஆம் தேதி நம்மளுடைய கட்டண பயிற்சி துவங்குகிறது. விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் செய்து அதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளுங்கள். 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பதிவு செய்து அதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக கட்டண பயிற்சியில் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்காமல் கற்றுக்கொண்டு உங்களுக்கென்று சுயமாக ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் செய்து அதன் அடிப்படையில் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் முதலீட்டு மேலாண்மை அடிப்படையில் அனைத்தும் ஒருங்கிணைந்து நிதானமாக இருந்தால் மட்டும்தான் வெற்றி உண்டாக்க முடியுமே தவிர கண்டிப்பாக கட்டண பயிற்சியால் இணைவதால் கண்டிப்பாக முடியாது. கட்டண பயிற்சியில் இணைவதன் நோக்கமே சந்தை பற்றி புரிதலுக்கும் கற்றலுக்காக தான். அதனால் சந்தையை பற்றி கற்றுக்கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூன் 24ஆம் தேதி காலை 7:19 அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா 23,387 ஜூன் ஃபியூச்சர் வர்த்தமாயிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கேப் டவுன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 23,412 அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஃபியூச்சரோட லோ இருந்தது. அதற்கு கீழே இருக்கிற வரை சந்தையோட தாக்கம் நம்மளுக்கு வந்துட்டு கேப் டவுன் அப்படிங்கிறத பொருளாக மாற்றப்படும். இங்கே பாருங்கள், சந்தை வந்து நம்மளுக்கு வந்து இறுதி நேரத்தில் ஒரு பெரிய வால்டைல் பண்ணியிருக்காங்க. அப்போ இது கடந்த வாரத்தில் நம்மளுக்கு கடந்த வாரத்தோட ஹை லோ, அதாவது வீக்லி ஹை வீக்லி லோ நம்மளுக்கு வேணும். இந்த இடத்துல நிஃப்டியோட ஆப்ஷன் செயினை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் புரியும். implied volatility கால் சைடு நம்மளுக்கு குறைவாகவும் புட் சைடு அதிகமாக இருக்குது. அப்போது புட் சைடு அதிகமாக இருந்தால் நம்மளுடைய எதிர்பார்ப்பு நம்மளுக்கு சந்தை கீழே போகணும் அப்படிங்கிறது தான் தோணும். ஆனால் அப்படி கிடையாது. என்ன வேணாலும் நடக்கலாம். என்ன வேணாலும் நடக்கலாம் மீன்ஸ் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வந்துட்டு சந்தையோட சூழ்நிலையை பொருத்தி பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி implied volatility புட் சைடு அதிகமாக இருக்கும்போது சந்தை ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, எஸ்டர்டே லோ இந்த மாதிரி கீழே இருக்கும்போது தான் இதற்கு உண்டான வலிமை மிக ஜாஸ்தியாக இருக்கும். அதை நீங்கள் பொருத்தி பார்த்தால் தெரியும். இப்போ சந்தை வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப் டவுன் அப்படிங்கும்போது அந்த ஓப்பன் அந்த எஸ்டர்டே லோ இதற்கு கீழே இருக்கும்போது தான் இதற்கு வலிமை உண்டு அப்படிங்கிறத முதல் புரிந்து கொண்டு, இப்படி இருந்தால் என்ன நடக்கிறது, இப்படி இல்லை என்றால் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது implied volatility இம்பேலன்ஸ்டாக இருக்கும்போது அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு தாக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எந்த திசையில் தாக்கம் இருக்குது அப்படிங்கிறது இந்த ஃபார்முலா அடிப்படையில் தான் இருக்குது. Open, previous close, yesterday high, yesterday low வச்சு நீங்கள் வந்துட்டு அது பாசிட்டிவ் நெகட்டிவ் வச்சு நீங்கள் பார்த்தா மட்டும்தான் இது புரிஞ்சுக்க முடியும். சந்தையோட தாக்கம் நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே முடியும். அதே மாதிரி பேங்க் நிஃப்டியில பார்க்கணும்.
பேங்க் நிஃப்டிலையும் அதே மாதிரி இம்பேலன்ஸ்டு தான் இருக்குது. கால் சைடு implied volatility கம்மியாகவும் புட் சைடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் சந்தையோட தாக்கம் ஏதேனும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்னா இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது பேலன்ஸ்டு பண்ணணும். அதற்காக சந்தை ஒரு தாக்கம் ஏற்பட அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனை பொருத்தி நீங்கள் சுய ஆய்வு மேற்கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.